அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. SSCGDக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 39,481 வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1176 வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதில் மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1061 வேக்கண்ட், ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 115 வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ மார்க் எடுத்தால் இந்த வாட்டி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ திருக்குறள் ஒன்று இருக்குது, தெய்வத்தான் ஆகாதினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? தெய்வத்தான் ஆகாதினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். தெய்வத்தாலே ஒரு விஷயம் முடியல அப்படின்னும் போது முயற்சி பண்ணிட்டே இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துரும் அப்படின்ட்டு வந்து யார் சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து ஸோ திருவள்ளுவரே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காரு. எதுக்கு சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லலாம் திருக்குறள் சொல்கிறீங்க அப்படின்னா வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரே ஒரு எதிரி, அது நாம மட்டும்தான். நாம கூட இருக்கிற இன்னொரு எதிரி யார் அப்படின்னா வந்து நம்ம ஃபோன் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவாக நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக இந்த வருஷம் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து நல்ல மார்க்கே ஸ்கோர் பண்ணலாம். ஸோ இந்த வருஷம் நீங்கள் 120க்கு மேலே எடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து வேலை வாங்கலாம். சார் 120 பாசிபிளா சார்? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெகட்டிவ் மார்க் இருக்குது, டோட்டலாக 80 கொஷின் தான் இருக்குது. நான் தமிழ் மீடியத்தில் வேறு வந்து படிச்சிருக்கிறேன். என்னால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 120 கொஷின் வந்து 120 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முடியுமான்னா முடியும். அதுதான் சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா? தெய்வத்தான் ஆகாதினும் முயற்சி தான் மெய் வருத்த கூலி தரும். முயற்சி பண்ணுங்க. கரெக்டாக 4 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைம் இருக்குது. நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் விநாயகர் சதுர்த்தி போச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி வந்துடும். தீபாவளி முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் வந்துடும். நியூ இயர் முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்துடும். இந்த ஃபெஸ்டிவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஜஸ்ட் 4 months. ஓகேங்களா? நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரீல்ஸ், அன்வான்ட் ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதை கொஞ்சம் ஓரம் வச்சுட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா சப்ஜெக்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய வீடியோஸ் வந்து பாருங்கள். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுங்கள். காலையில் இத்தனை மணிக்கு எழணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து காலையில் இத்தனை மணிக்கு எழுந்து இத்தனை மணி வரைக்கும் இந்த சப்ஜெக்ட் படிப்பேன். அதுக்கடுத்து சாப்பிட்டு முடிச்சுட்டு இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் இந்த சப்ஜெக்ட் வந்து படிப்பேன். அதுக்கடுத்து மதியம் உங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம் வரும். மதியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் போட்டு பாருங்கள், இல்லைனா ரீசனிங் போட்டு பாருங்கள். அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நிறைய கிளாஸ் வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்கு. ஓகேங்களா? இந்த வீடியோஸ் தான் பார்க்கணுன்ட்டு அவசியம் இல்லை. ஸோ SSC GD ரிலேட்டடாக எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் போடுறாங்களோ ஸோ அதில் பெஸ்ட்டாக எது இருக்கோ ஏதாவது ஒரு 2-3 சேனல் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ ஃபாலோ பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அதில் நோட்ஸ் என்ன பண்ணி வச்சுக்கோங்கன்னா வந்து எடுத்து வச்சு படிங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈவினிங் சின்னதாக ஒரு பிரேக் எடுத்துட்டு திருப்பி படிங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கல் வந்து முடிஞ்சால் ஈவினிங் டைம் பண்ணுங்க. ஏன்னா காலையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூளை வந்து ப்ரொடக்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணால் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால அடுத்த வேலையை பார்க்க முடியும். உங்களுடைய ரொட்டீன் என்னவோ டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா அதை பண்ணிட்டே இருங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஸோ பிளான் பண்ணுங்கள். பிளான் பண்ணிவிட்டு அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாட்டி SSC GD exam வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ 160க்கு 120 அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாத்தியமே. ஓகேங்களா? ஸோ நாம மார்க் குறையிறதுக்கு காரணம் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். ஒன்று, நாம இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட இருக்கக்கூடிய மொபைல், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சோம்பல், சோம்பேறித்தனம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த சோம்பலை கொஞ்ச நாளைக்கு என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வந்து விட்டு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா விலகுங்க, சுறுசுறுப்பாக இருங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுறதுக்கு ஒரே ஆள் நீங்கள் மட்டும்தான். ஓகேங்களா? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் வேலை வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த மொத்த பிரச்சனையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அட்டம்ப்டில் நீங்கள் என்ன பண்ணிடலாம்னா கிளியர் பண்ணிடலாம். அதனால் இப்போ இருந்தே படிங்க. வீட்டில் இருந்து படிக்கிறேன் சார், நான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருந்து படிக்கிறேன் சார், எங்கன்னா படிங்க படிங்க. நம்மளுடைய அவுட்புட் என்ன அப்படின்னா வந்து நம்மளுடைய பேரண்ட்ஸ்க்கு நாம் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நாம் அவங்க கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. நான் திருப்பி ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அவங்ககிட்ட சொல்லக்கூடாது. ஜெயிச்சுட்டு அம்மா நான் வேலை வாங்கிட்டேன், அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் என்ன பண்ண போகிறேன், என்ன நான் பார்த்துக்க போகிறேன், ஏன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே எல்லாருமே வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மிடில் கிளாஸ் இந்த means middle class, upper class இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செகண்டரி, ஏழை பணக்கார அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? பணம் இருக்கிறவங்க பணம் இல்லாதவங்க மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படிக்கிற இந்த ஃபீல்டுக்கு வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் எல்லாருமே வந்து கொஞ்சம் ரிச் ஃபேமிலியாக இருப்பாங்க. மேக்ஸிமம் எல்லாருமே என்னவா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கொஞ்சம் மிடில் கிளாஸில் இருப்பாங்க. ஓகே, அவங்க பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களால உழைக்க முடியும். அவங்களுடைய ஒரே கவலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம முன்னேறிட மாட்டோமா, நம்ம வாழ்க்கையை நாம பார்த்துக்க மாட்டோமா அப்படின்றதான் அவங்களுடைய ஒரே ஏக்கமாக இருக்கும். அந்த ஏக்கத்தை என்ன பண்ணாதீங்கன்னா வந்து தொடர்ந்து வச்சுக்காதீங்க அவங்க கிட்ட. ஓகேங்களா? அவங்க ஏக்கம் படுற மாதிரியே இருக்கக்கூடாது. நாம் என்ன பண்ணோம்னா எக்ஸாம் படித்து பாஸ் பண்ணிடணும். நம்ம வேலையை நம்ம என்ன பண்ணோம்னா பார்த்துக்க முடியணும். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நல்ல ஒரு மனிதனுக்கு அழகு அப்படின்னு வந்து சொல்லணும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாம தான் நம்மளை பார்த்துக்கணும். அமெரிக்காலலாம் 16 வயசுக்கு மேலே வந்து யாருமே வந்து பேரண்ட்ஸ் வந்து அவங்க பசங்களை பார்த்துக்க மாட்டாங்க. ஆனால் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து எவ்வளோ வயசானாலும் அதே அன்போடு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிறாங்க. அதனால் வந்து இந்த அட்டம்ப்ட் கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா நல்லா படிங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியும். ஸோ அதில் சப்ஜெக்ட் வைஸ் ஓகேங்களா, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை சப்ஜெக்ட் இருக்குது? 4 சப்ஜெக்ட் இருக்குது. ஓகே, ஒரு மணி நேரத்தில் நீங்கள் வந்து எவ்வளோ கொஸ்டின் அட்டன் பண்ணணும்னா 80 கொஸ்டின் அட்டன் பண்ணணும். எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விட்டுருங்க. ஓகேங்களா? ஏன்னா எப்படியாப்பட்ட ஜாமானாலும் 80 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ண முடியாது. ஆனால் எல்லாராலையும் முடியும். எப்போ முடியும் அப்படின்னா இந்த ஒரு மணி நேரத்துக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் இல்லை 1.5 மணி நேரம் அப்படி கொடுத்தா எல்லாராலையும் ஆன்சர் பண்ண முடியும். ஆனால் நமக்கு கொடுத்துருக்கிறது எவ்வளோ நேரம்? ஒரே ஒரு மணி நேரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம என்ன அட்டன் பண்ணோம் அப்படின்னா வந்து ஒரு மினிமம் 60 மேக்ஸிமம் 65 வரைக்கும் போகலாம். ஓகேங்களா? எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா முட்டாள்தனம். ஏன் முட்டாள்தனம் அப்படின்னு சொல்கிறேன்னு கேளுங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி ஷிஃப்ட், ஒரு ஷிஃப்ட் ஈஸியாக இருக்கும், ஒரு ஷிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமா இருக்கும். ஓகே, ஈஸியாக இருக்கிற ஷிஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு நீங்கள் 70 கொஸ்டின் கூட போங்க, தப்பு கிடையாது. கஷ்டமாக இருக்கிற ஷிஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 55லேருந்து 60க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிப்பாட்டிக்கோங்க. அதாவது இந்த 55க்குள்ளே 70 கொஸ்டினுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த எக்ஸாம் இதை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு வச்சிருங்க.
ஏன்னா அக்யூரசி ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா நார்மலைசேஷன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க் ஏறலாம் இறங்கலாம். அதனால அக்யூரசி இந்த மீன்ஸ் என்னது, கரெக்டாக நீங்கள் எவ்வளோ கொஷின் தான் அட்டன் பண்ணிருக்கீங்க, எவ்வளோ கொஷின் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க் அப்படின்னா, உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் கம்மியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அக்யூரசி என்ன ஆகும் அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகும். அதனால கரெக்டாக தெரிஞ்சதை மட்டும் என்ன பண்ணுங்க அப்படின்னா அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ டோட்டலாக எவ்வளோ பார்ட் இருக்குது, 4 பார்ட் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னது, ரீசனிங். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே, மூணாவது வந்து என்னது மேக்ஸ், நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலீஷ். ஸோ இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வராது. ஸோ ஏன் அப்படின்னா தமிழ் மீடியம் சார் நெகட்டிவாக பேசாதீங்க சார், எங்களுக்கு ஆல்ரெடி பயமாக இருக்குது அப்படின்னா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வரல அப்படின்னா வரலன்னு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதற்காக வராமலே இருந்துடாது. ஓகேங்களா? இன்னும் டைம் 4 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஒரு நோட் எடுத்துக்கோங்க. அந்த டாபிக் ரிலேட்டட் சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக் ரிலேட்டடாக என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து என்னென்ன டாப்பிக்கில் கொஸ்டின் கேட்குறாங்களோ அந்த டாப்பிக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸோ இது பண்ணுங்கள், வீடியோ வந்து சர்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸில் நம்ம யூடியூப் சேனல்லே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இங்கிலீஷ்க்கான வீடியோஸ் இதுக்கு மேலே தொடர்ந்து வரும். அந்த வீடியோஸும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தாவே போதுமானது. நீங்கள் 80 கொஷினில் 20லேருந்து 30 கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர்லேருந்தே கொஷின் கேட்பாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் நல்லா பாருங்கள். அது வந்து ஜிகேவாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும், ரீசனிங்காக இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும், ப்ரீவியஸ் இயர் கொஷின் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்குறாங்க. எந்த ஒரு மாற்றமும் அவங்க பண்ணுறதே கிடையவே கிடையாது. அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஓகேங்களா, இப்போ இந்த வருஷமும் சரி, அதுக்கு முன்னாடி வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலீஷில் இருந்தது, இந்த வருஷம் மட்டும் தான் தமிழில் வந்திருக்கு. ஓகேங்களா? தமிழில் கொஷின் பேப்பரும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதெல்லாம் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கோரே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா 120 எப்படி சார் எடுக்கிறது அப்படின்னா வந்து சப்ஜெக்டை பிரிச்சிருக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மினிமம் எவ்வளோ எடுக்கலாம், மேக்ஸிமம் எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம் பாருங்க. ஓகேங்களா? மேக்ஸில் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 16 எடுக்கலாம். ஆனால் இது கடினமானது தான். மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடினமானது தான். ப்ராக்டிஸ் இல்லாமல் உங்களால் ஒன்றுமே பண்ணவே முடியாது. மேக்ஸில் மினிமம் எவ்வளோ எடுக்கலாம், 16 எடுக்கலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 18 எடுக்கலாம். ஓகேங்களா? அப்போ மினிமமாக 16 கொஷின் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு எவ்வளோ மார்க் வரும், 132 மார்க் வரும். ரீசனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 19, 18 மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சவங்களாம் 19, 18 அப்படின்ற ரேஞ்சில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. ஸோ இருக்கிறதுலே ஈஸியாக நீங்கள் ஸ்கோர் பண்ணக்கூடிய ஏரியா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரீசனிங் தான். ஒரு சிலர்லாம் 20 அவுட் ஆஃப் 20 வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருக்காங்க. அதில் மினிமம் நீங்கள் எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னா 18 எடுக்கலாம். ஸோ 18 எடுத்தீங்கன்னா ஒரு கொஷினுக்கு வந்து எவ்வளோ மார்க், 2 மார்க், 36 மார்க் வரும். ஜிகே நிறைய பேர் கஷ்டம்னு சொல்லுவாங்க. கஷ்டம்லாம் கிடையாதுங்க. ஓகேங்களா? எந்த சப்ஜெக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் வந்து என்னன்னா நீங்கள் மேக்ஸ் ரீசனிங்கு கொடுக்குற முக்கியத்துவத்தில் பாதி கொடுத்தீங்க அப்படின்னா கூட ஜிகே என்னன்னா ஒரு கதை மாதிரி வாசிச்சுட்டு போனீங்கன்னா கூட அங்கங்கே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 13, 14, 15 வரைக்கும் எடுத்தவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க.
ஸோ மினிமம் நீங்கள் 14 வச்சுக்கிட்டீங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ மார்க் வருது அப்படின்னா 28 மார்க். எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை இங்கிலீஷ் மட்டும்தான். உங்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எல்லா ஜிடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா வந்து ஸோ இங்கிலீஷை பார்த்து பயப்படவே படாதீங்க. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் உங்களுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இப்போ இருந்து நீங்கள் வந்து படிச்சீங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கொஷின் 12 கொஷின் அட்டன் பண்ணுறதுக்கான நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். இங்கிலீஷ் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்காதீங்க. ஓகேங்களா? எல்லாம் தமிழ் படத்தில் சொல்கிற மாதிரி தான், English is a language not knowledge. புரியுதுங்களா? அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, அந்த நாலேஜ் இல்லை அவ்வளோதான். நமக்கு கொஞ்சம் வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா என்ன பண்ணலாம் அப்படின்னா ஈஸியாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் 12 அடிக்கலாம். எவ்வளோ மார்க் வருது? 24 மார்க் வருது. அப்போ எல்லா மார்க்கையும் கூட்டினீங்க அப்படின்னா எவ்வளோ மார்க் வருது அப்படின்னா வந்து 120 வருது. எவ்வளோ மார்க் வருது? 120. ஓகேங்களா? எண்ணுவதெல்லாம் உயர்வுள்ளல் முடியும், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களால் முடியும். ஓகேங்களா? அப்போது 120க்கு மேலே உங்களால் என்ன பண்ணலாம்னா வந்து எடுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறவங்க அவங்களுக்கு கிராமர் நல்லாவே வரும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 16 மேக்ஸிமம் 18 கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடிக்கலாம். ஸோ இந்த 120க்கு மேலே வச்சிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாட்டி என்ன ஆகும் அப்படின்னா வந்து போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ இந்த 120 எய்ம் பண்ணிங்கன்னா தான் அதுலேருந்து ஒரு 5 மார்க் இல்லை 10 மார்க் வந்து குறைவாக எடுக்க முடியும். அப்போ போஸ்டிங் என்ன ஆகிடும் அப்படின்னா வந்து கன்ஃபார்மாக ஆகிடும். ஓகேங்களா? நம்ம நினச்ச மாதிரி ஒன்று நல்லா படிச்சோன்னா அதிகமாக மார்க் வரும். இல்லை கொஞ்சம் இதானோம் அப்படின்னா ஒரு 5 மார்க் தான் குறையும், இல்லைனா 10 மார்க் தான் குறையும். அது கீழே குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. 100க்கு மேலே நீங்கள் இந்த வாட்டி மார்க் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து போனால் வேலை கிடைச்சிடும். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து 80, 90, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 100 இதெல்லாம் எடுத்தால் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. ஃபிசிக்கலுக்கு போயிடலாம். ஃபிசிக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மார்க் கம்மியாக இருக்கிறவங்களாம் கூட ஃபிசிக்கலுக்கு போயிடுவாங்க. ஆனால் ஓவரால் ஃபைனல் ரிசல்ட்டில் வரும். நம்மளுடைய எய்ம் என்ன, ஃபைனல் ரிசல்ட்லாம் நம்மளுடைய பேர் வரணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. ஸோ அதுக்காக என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து படிங்க, இப்போ இருந்தே படிங்க. ஓகேங்களா? நல்லதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லதை இப்போ இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த வருஷமே படிக்க இப்போவே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த வருஷம் நம்ம என்ன ஆகணும் அப்படின்னா வந்து போஸ்டிங் வாங்கி ஆகணும். ஓகே, ஸோ முப்படை பயிற்சி மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 3 கிளைகள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த SSC GDக்கான நியூ பேச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. உங்களுக்கான புக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. Both Tamil medium and English medium அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இந்தியன் டெஸ்ட் பேட்சும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கோர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுக்கான லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பிரான்ச்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ ஸோ கீழே ஸ்க்ராலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரான்ச்சுக்கான நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தொடர்ந்து படிங்க. இந்த வாட்டி வச்சு உங்களுக்கு தான். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.